இந்திய ஜனநாயகம் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. பீகாரிலே முதல் கட்ட வாக்குப்பதிவு நிறைவுற்றிருக்கக்கூடிய நிலையில வரக்கூடிய புள்ளி விவரங்கள் பிஹார் அரசை திருடுவதற்கு இந்தியாவின் வாக்கு திருடக்கூடியவர்கள் முழு முயற்சியை செய்திருக்கும் புள்ளி விவரங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
Welcome Tamil.
ஆம், இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் அரசாங்கத்தை திருடுவதையே வழக்கமாக கொண்ட பாசிச பாஜக கும்பல் தற்போது பிஹார் அரசையும் திருடுவதற்குரிய எல்லா வேலைகளையும் செய்திருப்பத செய்திருப்பதாக பல செய்திகள் வருவது நம்மை அதிர்ச்சியடைய செய்கிறது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு நபர் நபரையும் இது அதிர்ச்சியில் தள்ளி இருக்கிறது. அந்த பீகார் பீகாருடைய அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த தேர்தல் பட்டியலில் அந்த வாக்குச்சி வாக்குச்சீட்டுகளில் எண்பது லட்சம் பேருடைய பெயர்கள் மாயமாயிருக்கிறது. எண்பது லட்சம் பேரை இவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள். இது ஒரு மோசடி. அது மாதிரி பீகாருடைய அந்த அந்த ஓட்டு ஓட் லிஸ்டுகளில் வாக்குச்சீட்டுகளில் கிட்ட கிட்டத்தட்ட அந்த பட்டியலில் ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேரு சந்தேகத்திற்கு இடமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அப்ப யாருனே தெரியாதவர்களை, சந்தேகத்திற்குரியவர்களை, உரிய ஆதாரங்கள் இல்லாதவர்களை ஒரு லட்ச ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேரை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக எண்பது லட்சம் பேரை நீக்கியிருக்கிறார்கள். தனக்கு எதிரானவர்களாக பார்த்து, தனக்கு சாதகமானவர்களாக பார்த்து ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேரை சந்தேகத்துக்கிடமானவர்களை பட்டியலில் இணைத்திருக்கிறார்கள். அது மாதிரி A Z M I T B D என்று அர்த்தமில்லை, இதெல்லாம் பெயர்கள், அர்த்தமில்லாத பெயர்களில் ஆயிரக்கணக்கான பெயர்கள் அந்த வாக்கு ஓட்டர் லிஸ்டுகளில் அந்த வாக்கு லிஸ்டுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி ஆயிரக்கணக்கான நூற்று ஆயிரக்கணக்கான வீடுகள்ல ஒவ்வொரு வீட்டிலேயும் நூறுக்கும் அதிகமான வாக்காளர்களை இணைத்திருக்கக்கூடிய சில விவரங்கள் வருகின்றது. அது மாதிரி பதினாலு லட்சம் போலி வாக்காளர்களை இணைத்திருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. இப்படி பல்வேறு விதங்களிலே பீகாரினுடைய அரசை திருடுவதற்கு வாக்கு திருடர்கள், அரசியல் திருடர்கள், அரசு திருடர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தான் இந்த புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படத்தில் இருப்பவர் பிரபாத் குமார். இவருடைய பெயரு பிரபாத் குமார். இவர் எங்க உள்ளவர்? உத்தரகாண்டில் உள்ளவர். உத்தரகாண்டில் வந்து எல்லா எலெக்ஷன்லையும் அவர் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உத்தரகாண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும், மாநகராட்சி தேர்தலாக இருந்தாலும், இதர உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் எல்லா தேர்தல்களையும் உத்தரகாண்டில வாக்களித்தவர் தற்போது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர்ல பீகார்ல நடந்த தேர்தலில் வாக்களிச்சிருக்கிறாரு. அவன் பீகாரிலேயும் அவருக்கு ஓட்டு இருக்கிறது, உத்தரகாண்டிலேயும் ஓட்டு இருக்கிறது. இவர் பிஜேபியை சேர்ந்தவராக இருக்கிறாரு. அது மாதிரி ஏராளமானவர்கள் டெல்லியில் உள்ள பல பாஜகவினர் பீகாரில் வாக்களித்திருக்கிறார்கள். உத்தரகாண்டில் உள்ள பல பாஜகவினர் பீகாரில் வாக்களித்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பல வாக்காளர் பல பிஜேபி இனர் பீகார்ல போய் என்ன செஞ்சிருக்காங்க, வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆக இப்படி ஓட்டு திருட்டு, வாக்கு திருட்டு இவைகளின் மூலம் அரசு திருடப்பட்டு நடைபெ திருடப்பட்டு கொண்டிருக்கிறது. மத்திய அரசை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திருடியவர்கள், அதற்கு பின்னால பல்வேறு சட்டமன்ற தேர்தலில் அந்த அந்த மாநில அரசை திருடியவர்கள் தற்போது என்ன செய்யறாங்கன்னா பீகார் அரசையும் திருடுவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பல புள்ளி விவரங்கள் அதை நமக்கு உறுதி செய்து கொண்டிருக்கிறது. அப்ப தேர்தல் கமிஷன் செயலற்று கிடக்கிறது. சுயமாக செயல்பட கடமைப்பட்ட தன்னாட்சி நிறுவனமான அந்த தேர்தல் கமிஷனை பாஜகவும் ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகளும் வளைத்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டனர். அந்த பாசிச பயங்கரவாதிகள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்கின்ற ஒரு கேடுகட்ட இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு தேர்தல் கமிஷனை யாரும் பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட தேர்தல் கமிஷனாக, தரம் தாழ்ந்த தேர்தல் கமிஷனாக, எல்லா விதமான தவறான வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரு தேர்தல் கமிஷனாக இந்த தேர்தல் கமிஷன் இருக்கிறது. ஜனநாயகத்தின் அடிப்படையில மக்கள் போராடி வெற்றிகளை பெற வேண்டும் என்று முயன்றால் ஜனநாயக அந்த நிறுவனங்கள் எல்லாம் ஜனநாயகத்தை காப்பதற்கு கடமைப்பட்ட எல்லா நிறுவனங்களும் சீரழிக்கப்பட்டு கிடக்கிறது. இப்ப இந்த நேரத்துல அந்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் சொல்வது போல மக்கள் கிளர்ச்சி மூலம்தான் இதை மாற்ற முடியும். மக்கள் கிளர்ச்சி மூலம்தான் மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒன்று திரண்டு இந்த வாக்கு திருடர்களுக்கு எதிராக, அரசை திருடக்கூடியவர்களுக்கு எதிராக, இந்த ஏமாற்று பேரொழிகளுக்கு எதிராக, இந்த பித்தலாட்டம் பிடித்தவர்களுக்கு எதிராக போராடுவதன் மூலமாகத்தான் என்ன செய்ய முடியும், இந்த நாட்டினுடைய ஜன ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும், இந்த ஜனநாயகத்தினுடைய இந்த மக்களாட்சி தத்துவத்தை காப்பாற்ற முடியும் என்ற நிலை வந்திருக்கிறது. அதனாலதான் வழக்கறிஞர், பிரபல வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் இந்தியாவில கிளர்ச்சி தேவை, ஒரு புரட்சி தேவை என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.